இறையடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி தீபம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரணி தீபம் வந்துட்டு கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி ஏற்றக்கூடியது. இந்த தீப திருநாள் பார்த்திங்கன்னா மூணு நாள் வந்துட்டு வீட்டில் விளக்கு ஏற்றி வைப்பாங்க. இதில் மொதல் நாள் ஏற்றி வைக்கிற விளக்கு தான் பரணி தீபம். இரண்டாவது நாள் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா பஞ்சத்ர தீபம் வந்து ஏற்றுவோம். இந்த பரணி தீபம் எதுக்கு ஏற்றுறோம், இதனால என்ன பலன் அப்படின்னு வந்துட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நசிகேதன் என்பவரோட வாழ்க்கை வரலாறுல வந்துட்டு தான் இந்த பரணி தீபம் எதுக்கு, எதனால் நம்ம ஏற்றுறோம் அப்படின்ற வரலாறு கூறப்பட்டிருக்கு. அது பார்த்திங்கன்னா கடுபத நிஷதம் அப்படின்ற நூலில் தான் சொல்லப்பட்டிருக்கு. நசிகேதன் அவங்க அப்பா வந்துட்டு ஒரு யாகம் வளர்த்து அதில் வந்துட்டு வர புலவர்கள் எல்லாருக்கும் தானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்த நசிகேதன் வந்துட்டு, எல்லாருக்குமே இப்படி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, என்னையும் வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கோவப்பட்டு சண்டை போடுவார். அப்போ வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு யம தர்மராஜாவுக்கு உயிரோடையே தானம் பண்ணிடுவார். அவர் உயிரோடையே மேலோகம் போயிட்டு அங்கே போயிட்டு நடக்கிறது எல்லாத்தையும் பார்ப்பார். அங்கே பார்த்தீங்கன்னா யம தர்மராஜா எல்லா உயிர்களுக்கும் அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு தண்டனை வழங்கிட்டு இருப்பார். அதை பார்த்துட்டு அவர் வந்துட்டு யம தர்மராஜா கிட்ட கேட்பார், மனிதர்கள் வந்துட்டு பூலோகத்துலேயும் கஷ்டப்படுறாங்க, இங்கே மேலே வந்தும் கஷ்டப்படுறாங்க, ஏன் எதனால் அப்படின்னு கேட்குறப்ப அவங்க யம தர்மராஜா வந்துட்டு அவருக்கு வந்துட்டு விளக்கம் சொல்லுவார். அவங்க கீழே செஞ்ச பாவங்களை பொறுத்து தான் இங்கே மேலே வந்துட்டு தண்டனை கிடைக்கிது அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்ட நசிகேதன், மனிதர் வாழ்க்கையில் வந்துட்டு நல்லது நடக்கணும்னா, நல்ல பலன் கிடைக்கணும்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணணும் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு யமராஜனே சொன்ன க வழிமுறை தான் இது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் வந்துட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யும்போது மானிடர்கள் வந்துட்டு அறியாமல் செய்த, இப்போ அறியாமல்னா நம்ம எங்கேயாவது போகிறப்ப நடந்து வரப்போ ஏதாவது எறும்பு இதெல்லாம் மிதிச்சிருப்போம், அது இறந்துருக்கும், அதுவும் ஒரு பாவ கணக்கில் தானே வரும். நம்ம பேசுகிற வார்த்தை வந்துட்டு பிறர் மனசு புண்படும் மாதிரி இருக்கும், அதுவும் நம்ம பாவ கணக்கில் தான் வரும். அந்த மாதிரி நம்ம தெரியாமல் செஞ்ச பாவங்கள் வந்து நீங்க நம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களோட ஆசை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் பரணி நட்சத்திரம் அப்படின்னா யமனுக்கு பிடிச்ச நட்சத்திரங்களில் பரணி நட்சத்திரங்களும் ஒன்று. அதனால தான் அந்த நட்சத்திரத்தில் வந்துட்டு அவர் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இதை கேட்ட சசிகேதன் வந்துட்டு, சரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் பூலோகம் போயிட்டு அங்கே உள்ளவங்க கிட்டலாம் இதெல்லாம் எடுத்து சொல்லி வழிபாடு செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்துட்டு இங்கே வா மானிடர்கள்கிட்ட சொல்லி மானிடர்கள் வந்து வழிபாடு செஞ்சு பலன் பெற்ற கதை தான் இது. நாம் அமாவாசை நாள் அன்னைக்கு பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு செய்து பலன் பெறக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்துட்டு இந்த பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கார்த்திகை தீப வழிபாடு வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிணி, நோய், துன்பங்கள் எல்லாத்தையும் விலக்கி நமக்கு ஒளி என்ற வெளிச்சத்தை தர்றது போல் மகிழ்ச்சி, இன்பம் எல்லாத்தையும் தரக்கூடிய வழிபாடு இது. அதனால தான் இந்த கார்த்திகை மாதம் வீடு முழுக்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த பரணி தீபம் வந்துட்டு என்னைக்கு வருது, எத்தனை மணியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, அன்னைக்கு வந்துட்டு எத்தனை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பரணி தீபம் வந்துட்டு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் எட்டு மணிலேருந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். வீடு முழுக்கையும் விளக்கேற்றலாம். அப்படி எங்களால் வேலைக்கு போகிறோம், வர லேட்டாகும், வீடு முழுக்க ஏற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அஞ்சு விளக்கு கண்டிப்பாக நெய் ஊற்றி தீபம் போட்டு திரி போட்டு விளக்கேற்றணும். நீங்கள் நிலவாசலில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் பூஜை அறையில் வந்துட்டு வச்சு வழிபாடு செய்யலாம். இது வந்து காமாட்சி விளக்கு கணக்கில் வராது. அது இல்லாமல் அஞ்சு மண் அகல் விளக்கில் நெய்யும் திரியும் போட்டு விளக்கேற்றி வச்சு லே சிறப்பு. இது மூணு நாளைக்கு வந்துட்டு வீடு முழுக்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா இந்த அஞ்சு விளக்குலேயே வந்துட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு இன்பமும் மகிழ்ச்சியும் கிடைக்க நான் அந்த இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்து.